டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்பினை தங்கள் வளங்களை பாய்த்து தாமே முயன்று வென்று மகிழ்ந்திட தன்னை அறிந்து வாழ்வதும் தன்னலம் மறந்து வாழ்வதும் வாழ்வில் மகிழ்ச்சி தரும் மருந்து. அது தன்னை அறிந்து வாழ்வதும், என்னை பற்றி நானே உணர வேண்டும், பகுத்தறிய வேண்டும், நான் நன்றாக ஆய்வு செய்ய வேண்டும். அதன் பின்னர் நான் என்னில் உள்ள குறை குற்றங்களை களைந்து என்னில் உள்ள சரியான வழியை பலப்படுத்தி பயணிக்க என்னை நானே அறிதல். எனக்குரியது கிடைச்சா சரி, எனக்குரிய கிடைச்சா சரி, நான் திண்டா சரி, நான் குடிச்சா சரி, நான் படுத்தா சரி, சரி எல்லாம் எனக்குரிய எல்லாம் வந்தா சரி என்பது எனது நலம். எனது நலத்தை மறந்து நீங்கள் தவறான வழியும் போகலாம், அல்ல பிறருக்கும் சேவையாற்றலாம். நீங்க பட்டினியில இருந்து மற்ற ஆளுக்கு சாப்பாடு கொடுக்க வலிக்கிட்டீங்கன்னா உங்களோட உடம்பு எல்லாம் கட்டுப்போம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் இல்லை. நீங்க திண்டு குடிச்சு ஆளா இருந்து கொண்டு மற்ற ஆளுக்கும் சாப்பாடு போடுங்க. அப்போ தன்னலம் இருக்கும், ஒரு பொதுநலம் இருக்கும். ஊர்ல சொல்லுவீங்க, பொதுநலம் செய்கிறார்ல அவர் தனக்கு பேர் வருமென்று தன்னலத்தை வச்சு கொண்டு தான் பொதுநலம் செய்கிறான்னு சொல்லுவோம். ஊர்ல வயது கேட்டால் சொல்லுவேன். ஆகவே தன்னலத்தை மறந்தும் வாழ முடியாது. ஆகவே தன்னை அறிந்து வாழ வேண்டும், தன்னலம் மறக்காமலும் வாழ வேண்டும். வாழ்வுல மகிழ்ச்சி தர்றது இதுதான் இந்த மருந்து. உதாரணமாக என்னை நான் அறிதல் என்பதில் நீங்கள் தெளிவாக கொள்ளுங்க. எங்கள்கிட்ட இருக்கிற வளம், எங்கள்கிட்ட இருக்கிற அறிவு, நாங்கள் அடையக்கூடிய எந்த வழியால எனது இலக்கை அடையலாம் அல்லது மகிழ்ச்சி அடையலாம், சந்தோஷமாக இந்த குடும்பம் வாழலாம். அப்படி எங்களோட நிலைக்குள்ளே எங்களோட வட்டத்துக்குள்ளே சிந்திப்போம், எங்களை நாங்களே அறிவோம். அவை நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேணும், அதனாலே ஒரு மகிழ்ச்சி இருக்கு. மற்றவர்களுக்கு தோள் கொடுக்கணும், அதனாலே ஒரு மகிழ்ச்சி இருக்கு. மற்றவர்களை அணைத்து கொள்ள வேண்டும், அதனாலே ஒரு மகிழ்ச்சி இருக்கு. தெருவில் விபத்து நடந்தால் தூக்கி விட வேணும், அதனால ஒரு மகிழ்ச்சி இருக்கு. தலை சுத்தி விழுந்து போனா தூக்கி போட்டு ஆம்புலன்ஸ்ல விட்டாங்கன்னா ஆஸ்பத்திரியில கொண்டு இறக்கி விட்டாலும் அதுலேயும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு, ஒரு மன திருப்தி இருக்குன்னு சொல்லுவோம். உளநலம் பேணுவதற்கு அவை அப்படியான செயற்களை செய்ய வேண்டும். உளநலம் பேணணும், அதுக்காக மனநலம் பேணணும், மன மகிழ்ச்சி பெறும். அவை இவ்வாறு சமூகத்தொண்டு செய்ய வேணும், ஏற்றுக்கொள்ளும். அதற்காக நீங்க சாப்பிடாம இருக்கலாமோ? அதற்காக உங்களோட உடம்பை தேய விடலாமோ? அதற்காக உங்களோட இலக்கினை அடையாம இருக்க முடியுமா? ஆகவே அதுக்குத்தான் ஒரு பழமொழி சொல்லுவோம், தனக்கு பின் தானம். ஆகவே நீங்கள் உங்களை நீங்கள் மதிப்பீடு செய்யுங்கள், உங்களை பற்றி நன்கு ஆராய்ந்து நீங்கள் ஒரு உயர பறக்க வேண்டிய ஒரு ஆளாக உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள்.
தன்னலம் மறந்து என்ன பிறநலம் பேணவும் வேண்டும். ஆனால் தன்னலத்தை முதன்மைப்படுத்தினால் பிறநலத்தை பொருட்படுத்தாம அப்படிங்கன்னா சமூக ஒத்துழைப்பு தேடி பெறுகிறது. அவை மகிழ்ச்சி என்பது சமூக நலமும் பேணவனும் தன்னலத்தையும் மறக்காமல் இருக்க வேண்டும். ஆகவே ஒரு உதாரணத்தை சொல்வோம். வாழ்வும் மகிழ்ச்சியும் என்பது உழைப்பதும் பிழைப்பதும் ஒழுக்கம் பேணுவதும் சூழ உள்ள உறவுகளை அணைத்து செல்வதும் மகிழ்ச்சியான வாழ்வை தரும். உழைப்பு வாழ்வின் உழைப்பில் வாழ்வில் அரைப்பங்கு, மிச்சம் அரைப்பங்கு இங்கு போகும். நாங்கள் வாழ்றதை பொறுத்து இருக்கு. உடல் நலம், உளநலம், உழைப்பு வருவாய் தரும் என்றாலும் பணியிடத்து மகிழ்ச்சி வீட்டிலும் மகிழ்ச்சியை தூண்டும். அதற்கு சூழ உள்ள பணியாளர்களுடன் ஒற்றுமையின் நல்லுறவும் பேண வேண்டியிருக்கு. ஆகவே ஒழுக்கமும் குடும்ப ஒற்றுமையும் என்பது முக்கியம். ஆகவே நாங்கள் நல்லொழுக்கமாக இருக்கும் போது குடும்ப உறவுகள் அரவணைக்கும். ஆகவே அவை எங்கட குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் தான். நாங்கள் பழங்காலத்தில் ஒரு பெரிய சட்டியில் சோறு கறியெல்லாம் போட்டு குழச்சி போட்டு அம்மா தருவா, எல்லாரும் கையேந்தி சாப்பிடுவோம். அப்போ இருந்த ஒற்றுமை, பந்த பாசம், அன்பு, பற்று இப்போ இல்லை. ஏனென்று நாங்கள் எங்கட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்கட வருவாய் வந்தால் காணும் என்று சொல்லிட்டு தொழிலுக்கு போகிறோம், பகுதி நேர உழைப்புக்கு போகிறோம். வீட்டில் பெற்றதுகள் உற்றதுகளோட கூடி நின்று திண்டு குடிச்சு அன்பாய் எங்கட அன்பை பகிர்ந்தா மட்டும்தான் நல்லுறவு, பாசம் வரும், பற்றுதல் வரும். ஆகவே இன்றைய சிந்தனை, நீங்கள் உங்களை தெளிவுபடுத்துங்கள். தன்னலம் இருக்க வேண்டும், பொதுநலம் இருக்க வேண்டும். அவை எல்லா நலங்களையும் வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியாக உச்சநிலை அடைய வேண்டும். அவ்வாறு சிந்தித்து செயற்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.